உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி சேரை நகரச் செயலாளர் சி. முருகன் அவர்கள் இருபத்தேழு ஆகஸ்ட் இருபத்தைந்து உடல் நலம் இன்றி மறைந்த செய்தி பெரும் துக்கத்தை அளிக்கிறது. அதைத் தொடர்ந்து இருபத்தி எட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து சேரன் மகாதேவியில் உள்ள சுண்ணாம்புக்கல் தெருவில் அவர் வசித்து வரும் இல்லத்திற்கு சென்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் அவரது பூத உடலுக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் மண்டல செயலாளர் ஞா. சுந்தர், நெல்லை புறநகர் மாவட்ட செயலாளர் எம். சி. சேகர், பாளை சட்டமன்ற தொகுதி செயலாளர் ரா. பாஸ்கர், அரசியல் செயற்பாட்டாளர் முருகக்கண்ணா, சேரை ஒன்றிய செயலாளர் வே. மாதவன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணைச் செயலாளர் குமரேசன், அம்பை சட்டமன்ற தொகுதி துணைச் செயலாளர் அழகேசன், ஒன்றிய அமைப்பாளர் மாசாணம், வீரநகர செயலாளர் சவுந்தர் ராஜன், பத்தமடை நகர செயலாளர் நடராஜன், பத்தமடை நகர துணைச் செயலாளர் we. Samuel, Pathamadai நகர துணைச் செயலாளர் எஸ் பி என். கான்சா மைதீன், விகேபுரம் நகர துணை செயலாளர் அர்ஜுன், கோபாலசமுத்திரம் நகர துணை செயலாளர் பசுபதி, மேலும் கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
முருகனுக்கு
அன்பு தோழர் முருகனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அன்பு தோழர் முருகனுக்கு
அன்பு தோழர் முருகனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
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 வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் அண்ணன் முருகனுக்கு, எங்கள் அண்ணன் முருகனுக்கு, விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், எங்கள் அண்ணன் முருகனுக்கு, மாவீரன் முருகனுக்கு, கள போராளி முருகனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், திருமாவளவனின் வீர வணக்கம், திருமாவளவனின் வீர வணக்கம், ஜெய்பீம்.
எங்கள் அண்ணன் முருகனுக்கு, எங்கள் அண்ணன் முருகனுக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் அண்ணன் முருகனுக்கு, மாவீரன் முருகனுக்கு, போராளி முருகனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். திருமாவளவனின் வீர வணக்கம், திருமாவளவனின் வீர வணக்கம்.